Hi friends, welcome to my channel.
Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னாக்கா வெண்டைக்காயில் தொகையல் பண்ண போகிறேன். சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், தொட்டும் சாப்பிட்லாம். சாப்பாட்டுக்கு தயிர் சாதம், ரசம், பழைய சாதம் எல்லாத்தையும் தொட்டும் சாப்பிட்ற மாதிரி செய்ய போகிறேன். வெண்டைக்காய் வச்சு வெண்டைக்காய் குழ குழன்னு தான் இருக்கும். இது எப்படி நான் பார்த்துட்டு செஞ்சேன்னாக்கா செய்ய போகிறேன்னாக்கா, குக்வித் கோமாளியில் அந்த கருணாஸோட ஒய்ஃப் கிரேஸுன்னு நினைக்கிறேன் அவங்க பேர். அவங்க வந்து செஞ்சுட்டு தாமு சார் எல்லாருமே ரொம்ப ஆகா ஓஹோன்னு பாராட்டிக்கிட்டு இருந்தாங்க. சரி, நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போமே இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். இப்போ குக்வித் கோமாளி ஸ்பெஷல் வெண்டைக்காய் தொகையல் தான் செய்ய போகிறேன். இது ஏற்கனவே கழுவிட்டு நல்லா தொடச்சி வச்சுருக்கேன். ஏன்னா ஈரம் இல்லாமல் இருந்தால் தான் நம்ம அந்த குழகுழப்பு கம்மியாக இருக்கும். அதனால் நல்லா தொடச்சி ட்ரை பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ இந்த துவையலுக்கு தேவையானதெல்லாம் பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா ஒரு மூணு தான் எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக இருக்குது, அதனால எடுத்திருக்கேன். உங்களுக்கு எப்படி காரமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி ஒரு ஸ்பூனு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் உளுத்தம்பருப்பு, ஒரு நாலஞ்சு வெங்காயம், ஒரு சின்ன சுண்டக்காய் சைஸுக்குன்னு சொல்லலாம் கொஞ்சம் கூட புளி, ஒரு நாலு பூண்டு பல், உப்பு, இவ்வளோ தான். வேறு தக்காளியோ வேறு எந்த இதுவுமே கிடையாது பாருங்கள். வெறும் இந்த வெண்டைக்காய் மட்டும்தான். இப்போ இதை எல்லாத்தையும் போட்டு வறுத்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எல்லாத்தையும் வறுத்து இதை வதக்கிட்டு அப்படியே அரைச்சிட வேண்டியதான். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். சும்மா ஒரு அஞ்சாறு வெண்டைக்காய் இருந்ததுனால டக்குன்னு நம்ம ஒரு துவையல் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு சாதத்துக்கு சொ தொட்டு சாப்பிட்லாம். சாதத்தில் போட்டுட்டு நல்லெண்ணெய் விட்டும் பிசைஞ்சும் சாப்பிட்லாம். இப்போ எல்லாமே பண்ணி காமிக்கிறேன் நான், எப்படி வந்திருக்குன்ட்டு பார்ப்போம். நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். இப்போது வெண்டைக்காயெல்லாம் இந்த சைஸுக்கு கட் பண்ணி எடுத்தாச்சு. ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா வதங்காது டக்குன்னு. அதனால் ரொம்ப சின்னதாக இருந்தாலும் கிண்டும் போது குழ குழன்னு போயிடும். ஓரளவுக்கு இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கங்க, அப்போ தான் வதக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் வறுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு கடாயை வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த லைட்ரு வந்து வாங்கி ஒன் இயர் கூட இல்லை, நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு விலை விலை கூட கொடுத்து தான் வாங்கிட்டு வந்தேனே. ஆனால் இப்போ திடீர்னு ஒர்க் ஆக மாட்டேங்குது. அதனால் என்ன பண்ணேன், இப்போ புதுசாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி கடைக்கு போனப்போ இந்த எலக்ட்ரானிக் ஐட்டம் வந்து வாங்கிட்டு வந்தேன், நல்லாயிருக்கு அப்படின்ட்டு. இது வந்து சார்ஜபிள், சார்ஜ் ஏற்றுற மாதிரி இந்த ஒயர்லாம் கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபோனுங்களுக்கெல்லாம் மொபைலுக்கெல்லாம் சார்ஜ் பண்ணுவோம் பாருங்கள், அந்த மாதிரி ஒயரும் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஸ்டீலு பிளாக்கில் இருந்துச்சு. இது கோல்டு கலரு, பியூர் சில்வர்லேயும் இருந்துச்சு. மூணு கலர் இருந்தது. நான் இந்த கலர் எடுத்துக்கிட்டேன், கோல்டன் கலரு. பாருங்கள், எலக்ட்ரிக் ஏஆர்சின்னு போட்டிருக்காங்க, என்னன்னு தெரில. பாபிக்யூ லைட்டர்னு போட்டிருக்காங்க. யூஎஸ்பி டைப் சி அந்த வந்து சார்ஜர் வந்து அதில் போடுறது. ஃப்ளெக்சிபிளாக இருக்கும்னு போட்டிருக்காங்க. நூற்றி நாற்பத்தொம்போது ரூபா தான் போட்டிருக்காங்க. ஆன்லைனில் எவ்வளோன்னு தெரியல. இந்த மாதிரி பெண்ட் ஆகிக்கும், எப்படி வேணாலும் நம்ம இது பண்ணிக்கலாம், ரொட்டேட் பண்ணிக்கலாம். முந்நூற்றி அறுபது டிகிரி இதில் வந்து எப்படி வேணாலும் ரொட்டேட் பண்ணலாம். அந்த இடத்த ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கும் போல். இது ஓப்பன் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இது வந்து இதுக்கும் ஆன் பண்ணிக்கலாம். சாமி கபோர்டுக்கு நம்ம விளக்கேற்றுறோம் பாருங்கள், அதுங்களுக்குமே யூஸ் பண்ணிக்கலான்ட்டு போட்டிருந்தாங்க. கொஞ்சம் ஆடும் பார்த்துருந்தேன் நான். இப்போ இதை ஓப்பன் பண்ணி இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
லைட்ரு எவ்வளோ விலை கொடுத்து வாங்கினாலுமே அந்த ஒன் இயர் தான் வருது பாருங்கள். அதுக்கப்புறமா அப்படியே ஸ்லோவாகிடுது. அதுக்கு மேலே அதை என்ன பண்ணுறதுனே தெரியல. இது வந்து சார்ஜ் போடுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த பாயிண்ட் இருக்குது பாருங்கள், இங்கே வந்து சார்ஜ் போடணும் போல். இப்படி போட்டு நம்ம மொபைலுக்கு போடுற சார்ஜரில் போட்டுக்கலாம் போல். சரியாக எரியலைனாக்கா. அதனால் இப்போயே இது சார்ஜ் போட்டு தான் ஆன் பண்ணணுமா என்னன்னு தெரியல. ஆன் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு இருக்குது, பவர் இருக்குது பாருங்கள். சரி, இப்போக்கி ஆன் பண்ணுவோம். ஆன் பண்ணிவிட்டு கொண்டு போய் சார்ஜில் போட்டுடலாம். ஐ சூப்பராக பற்றிக்கிச்சு பாருங்கள். வெரி குட், சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஆன் பண்ணிட்டேன். இருந்தாலும் கொண்டு போய் கொண்டு போய் மொபைல் சார்ஜரில் சார்ஜ் போட்டு வச்சுக்கலாம் எதுக்கும். இப்போ கட் சட்டி காயட்டும். இப்போ கடாய் நல்லா காஞ்சிடுச்சு. கொஞ்சமாக நல்லெண்ணெய் தான் விட்றேன். இப்போ ஃபஸ்ட்டு ட்ரையாக இருக்க ஐட்டம்லாம் வறுத்தரலாம். உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம், கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஏன்னா ஜீரகம்லாம் வந்து டக்குன்னு கரிஞ்சிரும், அதனால் கொஞ்சம் லேட்டாக போடலாம் ஜீரகத்தை. அதுலேயே காஞ்ச மிளகாயும் போட்டுடலாம். இப்போ மிளகா நல்லா வறுபட்டுடுச்சு, இதை எடுத்துடலாம். இப்போ உளுத்தம்பருப்பும் தனியாவும் வறுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ அதுலேயே சின்ன வெங்காயத்தை போட்டுடலாம். அனலை கம்மி பண்ணிவிடுங்க. பூண்டு போட்டுக்கலாம், ஜீரகமும் போட்டுக்கலாம். அப்படியே இது எல்லாத்தையும் ஒரு வதக்கு வதக்கலாம் அப்படியே. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயும் போட்டுடலாம். இப்போ இந்த வெண்டைக்காய் அந்த குழ குழப்பு மாறுறதுக்கே நான்லாம் குழம்பு வைக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உப்பு தூவிடுவேன். அப்படியே உப்பு தூவுனீங்கன்னாக்கா அந்த குழ குழப்பு இருக்காது, நம்ம குழம்புக்கோ பொரியலுக்கோ அது மாதிரி. அதே மாதிரி தான் இப்போ இதுக்கும் போட போகிறேன் பாருங்கள். அந்த ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அந்த குழ குழப்பு இல்லாமல் நல்லா ட்ரையாக வரும். நீங்கள் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பொரியலாக இருந்தாலும் குழம்புக்காக இருந்தாலும் எப்படி நம்ம வதக்குவோம் பாருங்கள். அந்த டைமில் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு வதக்கி போட்டிங்கன்னாக்கா அந்த நூல் மாதிரி அப்படியே பிசு பிசுன்னு வரும் பாருங்கள், அப்படியே அது வராது.
இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். இந்த உப்பு போட்டது பாருங்கள், இந்த நூல் நூலாகவே வரல பாருங்கள், அப்படியே தனித்தனியாக நிற்கிது பாருங்கள். இன்னும் வதங்க வதங்க நல்லா ட்ரையாக வந்துடும். அப்படியே இப்படி தான் நான் செய்வேன் வெண்டைக்காய் செஞ்சேன்னாக்கா. லைட்டாக அப்படியே எல்லாத்துலேயும் படுற மாதிரி லைட்டாக உப்பை தூவி விட்டிங்கனாக்கா அந்த பிசு பிசுப்பு கம்மியாக இருக்கும், குழ குழன்னு இல்லாமல். இப்போ வெண்டைக்காயும் பூண்டு சின்ன வெங்காயம் ஒரு நாலு எல்லாமே நல்லா வதக்கியாச்சு, போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த புளியும் இதிலே சேர்த்து போட்டுட்டு ஆற விட்டுட்டு அப்படியே அரைச்சிக்க வேண்டியது தான். அதில் கொஞ்சம் இருக்க உப்பை அதிலே போட்டுக்கலாம். ஆறட்டும். இது கொஞ்சம் நல்லா சூடு ஆறட்டும். ஆறின பிறகு புளியும் அப்படியே அதிலே இருக்கட்டும். தளராக அரைக்கக்கூடாது, நல்லா திக்காக அரைக்கணும். ஏன்னா இது கொஞ்சம் சாஃப்டாக உள்ள காய் வேறு. உங்களுக்கு வதக்குனதெல்லாம் ஆறிடுச்சு. நல்லா மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா திக்காக அரைச்சிக்கோங்க. அரைச்சாச்சு பாருங்கள், நல்லாயிருக்கு. சாப்பிட்டு பார்த்துட்டேன், நல்லா டேஸ்ட்டு சூப்பராக தான் இருக்குது. இது வெண்டைக்காயில் செஞ்ச மாதிரியே தெரியாது பாருங்கள். செஞ்சு கொடுத்தீங்கன்னா கூட லேசாக லைட்டாக கொஞ்சம் அந்த வலுவழுப்பு இருக்குது, ரொம்ப இல்லை. நல்லா எண்ணெய் விட்டு நல்லா வதக்கிடுங்க அப்படியே. இப்போ வெண்டைக்காய் துவையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வெண்டைக்காய் வச்சு துவையல் பண்ணியாச்சு. சாதத்தில் போட்டு நான் சாப்பிட்டு காட்டுறேன். இப்போ சாதத்தில் போட்டும் சாப்பிட்லாம், ரசம் சாதம், தயிர், பழைய சாதம், கஞ்சி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். நல்லாயிருக்கு. கரெக்டாக காரம், புளிப்பு, உப்போட நல்லாயிருக்கு. ஆனால் வெண்டைக்காயில் செஞ்சோன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. சும்மா லைட்டாக ஒரு பிசு பிசுப்பு இருக்கே தவிர மற்றபடி தெரியல ஒன்றும் உங்களுக்கு. நல்லாயிருக்கு. டேஸ்ட் பார்த்துட்டேன் ஆல்ரெடி. நல்லா கரெக்டான காரம், கரெக்டான உப்பு புளியோட செமையாக வந்துருக்குது. நல்லா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து குக்வித் கோமாளியில் கருணாஸோட ஒய்ஃபு செஞ்ச ஒரு டிஷ் இது. அதனால் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன், நல்லா தான் வந்திருக்கு. நல்லா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லாருமே. இப்போ நல்லா சுட சுட நல்லா ஆவி பறக்க சாதம் வடித்து வச்சுருக்கேன். இப்போ இந்த வெண்டைக்காய் துவையலில் கொஞ்சோண்டு போட்டு நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லெண்ணெய் விட்டுக்கலாம்.
நெய் போட்டாலும் போடலாம், நல்லா நெய் ஊற்றிக்கலாம். சூப்பராக நல்லா பிசைஞ்சாச்சு பாருங்கள். வெண்டைக்காய் துவையல் போட்டு நல்லா பிசைஞ்சாச்சு. நல்லெண்ணெய் விட்டு நல்லா மணக்க மணக்க சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லாயிருக்கும், செமையாக இருக்குங்க. வத்தல் வடகம், ஒரு முட்டை ஆம்லேட்டு, அப்பளம், அது மாதிரி அதை வச்சு சாப்பிட்டுக்கலாம். மேட்ச் ஆகும் நல்லா நல்லாயிருக்கும். அந்த கொத்தமல்லி ஜீரகம்லாம் போட்டிருக்கிறது அந்த இது மாதிரி புளிக்காய்ச்சல் டேஸ்ட்டு மாதிரி கொஞ்சம் கொடுக்குது. சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா செலவும் கிடையாது உங்களுக்கு, சிம்பிளாகவும் இருக்கும். ஒரு அஞ்சாறு வெண்டைக்காய் இருந்ததுனாலே போதும் பாருங்கள் உங்களுக்கு. நல்லா நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்றதுக்கு அதுக்கும் புளி சாதம் மாதிரி விக்கல் வந்துருச்சு எனக்கு. இது வெறும் சாதமாக ட்ரையாக சாப்பிட்டோம், புளி சாதம் சாப்பிட்ட மாதிரியே இருக்குது பார்த்தீங்கன்னாக்கா. நல்லாயிருக்கு. ஓகே, ட்ரை பண்ணலாம். ஏன்னா நிறைய வெஜிடபிள்ஸில் சட்னி அரைக்கிறோம். பீர்க்கங்காய், கேரட்டு, பீட்ரூட்டு அப்படின்ட்டு நிறைய சுண்டக்காய், சுண்டக்காய் சட்னி, சுண்டக்காய் துவையெல்லாம் நான் ஆல்ரெடி வீடியோ போட்டேன், நல்லா இருந்துச்சு. அந்த மாதிரி இப்போ வந்து குக்வித் கோமாளியை பார்த்துட்டு வெண்டைக்காய் தொகையல் பண்ணி சுட சுட சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. அதுக்குள்ளேயும் பாதி காலி ஆயிடுச்சு பாருங்கள். எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு போட்டு சுட சுட சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு கொடுத்தேன். நல்லா செமையாக சாப்பிட்டாங்க. நல்லா இருக்குது, வித்தியாசமாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. ஆனால் வெண்டைக்காயில் பண்ணதுன்னு சொல்ல முடியாது, நல்லா இருக்குது. கொஞ்சத்துக்கு அந்த நல்லெண்ணெய்லாம் விட்டு ஊற்றி பிசைஞ்சதுக்கு அதுக்கும் புளி சாதம் எஃபெக்ட் வருது, நல்லா இருக்குது, சூப்பராக. நீ மறுபடியும் செஞ்சு பாரு, ட்ரை பண்ணி, நல்லா தான் இருக்குது அப்படின்னாங்க எங்கள் வீட்டுக்காரங்களும் சாப்பிட்டுட்டு. அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாதி சேல்ஸ் ஆகிடுச்சுன்னு ஒரு ஆள் சாப்பிட்ணும்.